வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஐந்து சனிக்கிழமை அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை இந்திய நேரப்படி. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் மெல்ல நகரும் நிகழ்வு, ஸ்லோ மூவிங் சிஸ்டம். அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கனடா எல்லையிலிருந்து அமெரிக்காவுக்கு நுழைந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பனிப்புயல் மழை புயலாக மாறி தீவிர மழைப்பொழிவை, நீடித்து நின்ற மழைப்பொழிவை ஒவ்வொரு மாகாணத்து மாகாணத்திற்குமே கடும் பாதிப்பை, மின்னல், இடி, காற்று, மழை எல்லா பாதிப்பையும் ஒருங்கிணைந்து கொடுத்து கொண்டு வருகிறது. நேற்று அறிவித்திருந்தோம். இப்பொழுது அந்த நிகழ்வு எங்கே மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டெக்சாஸ் மாகாணம் தொடங்கி அப்படியே டொரண்டோ வரைக்குமே, கனடா வரைக்குமே மழை. இதில் ஓஹியோ மாகாணம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மத்திய மாகாணத்திலிருந்து மிசிசிப்பி, லூசியானா, அதாவது டெக்சாஸ் மாகாணத்தோட பகுதிகள் எல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஓயவே இல்லை. கண்ணை பறிக்கும் இடிமின்னல் இருபத்தி நாலு மணி நேரம் கண்ணை மூடிக்கொண்டே எப்படி இருக்க முடியும்? கொடுத்து கொண்டு தான் இருக்கு. கண்ணை மூடிக்கொண்டு தான் அந்த மாகாணங்கள்ல இருக்கணும். ஒரு மாகாணம், ரெண்டு மாகாணமா, ஒரு நாட்டின் ஐந்து ஆறு மாநிலங்கள் கண்ணை பறிக்கும் இடிமின்னல், எதுவும் வெளியே தெரியவில்லை. அடுத்தது நுழைய போறது லூசியானா மாகாணம், மிசிசிப்பி மாகாணம், இப்படி வரப்போகிறது. அலபாமா மற்றும் Georgia, South Carolina, North Carolina, Virginia, West Virginia, Pennsylvania, New York மாகாணத்துக்கெல்லாம் கொடுக்க போகுது. இது இன்றைக்கு இந்த மாகாணத்திலிருந்து நாளை, அதாவது இன்றைக்கு மாலையில் எங்கே வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டு மொத்தம் டெக்சாஸ் மாகாணத்தோட கடலோரம் தொடங்கி, அதாவது ஹூஸ்டன், நியூ ஆர்லேன்ஸ், அதாவது லூசியானா மாகாணம் மற்றும் மிசிசிப்பி மாகாணம், அதனை ஒட்டியுள்ள எல்லா மாகாணங்களுக்குமே அலபாமா மாகாணத்துக்கு நாளை நுழைந்து, நாளை மிசிசிப்பி, அலபாமா மற்றும் அப்படியே கரோலினா, வெர்ஜீனியா எல்லாமே South Carolina, Virginia, Pennsylvania, New York மாகாணத்துக்கு நாளை கொடுக்க போகுது தொடர் மழை பொழிவை.
நாளை மாலை எங்கே வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மிக மெல்ல நகர்ந்து அந்த மாகாணத்தோட மேற்கு கிழக்கு பகுதிக்கு தான் வரும். அலபாமா, நியூ ஆர்லியன்ஸ்லேருந்து வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் வரைக்கும், நியூ ஆர்லியன்ஸ்லேருந்து நியூயார்க் வரைக்கும் உள்ள எல்லா மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். அட்லாண்டாவெலாம் ஏழாம் தேதி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Georgia, South Carolina, North Carolina, Virginia இருக்கும். எட்டாம் தேதி தான் ஃப்ளோரிடாவுக்குள் வருது. எட்டாம் தேதி ஃப்ளோரிடாவுக்கு வருது. எட்டாம் தேதி ஃப்ளோரிடா, ஃப்ளோரிடாவிற்கும் அப்படியே வெர்ஜீனியா பீச்சுக்கும் இடைப்பட்ட பகுதி. அதாவது எந்தெந்த மாகாணம்னா Florida, Georgia, South Carolina, North Carolina, Virginia Beach மற்றும் வெர்ஜீனியா, வாஷிங்டன் டிசி வரைக்கும் எட்டாம் தேதி. எட்டாம் தேதி தான் அது அட்லாண்டிக் பெருங்கடலில் போய் ஒன்பதாம் தேதி தாங்க இறங்குது. ஒன்பதாம் தேதி கியூபா போகுது. கியூபாவிலேருந்து பகாமா போய் அப்புறம்தான் அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்கி விலகி போக போகுது. இது நீண்ட நாள் இருந்து நீண்ட வெள்ளப்பெருக்கை, நீண்ட இடியை, நீண்ட மின்னலை, நீண்ட காற்று பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு இன்றைக்கு இன்னும் அஞ்சு நாளைக்கு கொடுக்க போகுது. இன்றைக்கு தேதி அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி வரைக்கும் இன்னும் அஞ்சு நாள் அமெரிக்காவில் தாக்குதலை ஏற்படுத்த போகிறது. அதற்கு பிறகு தான் அது அப்படியே விலகி போக போகுது. கனடா இதை போ அட்லாண்டிக் பெருங்கடலோட அய அயர்லாந்து மற்றும் யுனைடெட் கிங்டம் பகுதி, அது சாரி மன்னிக்கவும், இந்த பக்கம் போகும். அதாவது போர்ச்சுகல் மற்றும் ஸ்பெயின் பகுதியை நோக்கி மேற்கத்திய இடையூறாக போகும். அப்போ பாருங்கள் எங்கே இருக்கு பாருங்கள், கனடாவில் புறப்பட்டு அமெரிக்கா வந்து அட்லாண்டிக் பெருங்கடலேருந்து ஸ்பெயின், போர்ச்சுகல் வந்து மேற்கத்திய இடையூறாக அப்படியே இமயமலை வரைக்கும் வருது. இப்போ உலகம் சுற்றும் வாலிபன் தான் என்று தான் சொல்லணும் இதையும். அப்புறம் இமயமலைக்கு வந்து அப்படியே முடியுதா? இமயமலையில் வந்து காஷ்மீரில் புறப்பட்டு அருணாச்சல பிரதேசம் வந்து அப்புறம் சீனாக்குள்ளே போய் பசிபிக் பெருங்கடலில் இறங்கி மீண்டும் ஜப்பான் போய் அப்புறம் அலாஸ்கா போகுது. இப்படித்தான் உலகம் சுற்றும் வாலிபனாக உலகத்தை சுற்றி கொண்டிருக்கூடிய நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக தென் அமெரிக்க கண்டம். தென் அமெரிக்க கண்டத்தில் சொல்ல வேணாங்க, ஒரே வழியாக எழுதி வச்சிங்க. இன்னும் மூன்று மாதத்துக்கு ஜூன் வரைக்கும், ஏப்ரல் மே ஜூன் ஜூன் வரைக்கும் தென் அமெரிக்க கண்டத்துக்கு மழை மழை மழை. இப்பொழுது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் சூரியன் வந்திருக்கிற காரணத்தினால இப்போது கோடை மழை, அடுத்தது தென்மேற்கு பருவமழை என்று மழைப்பொழிவு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க போகிறது. இதில் இடைவிடாத மழையெல்லாம் பார்த்திங்கன்னா கொலம்பியா, அதே போல் வெனிசுலா, ஈக்வடார், பெரு மற்றும் பொலிவியா, பிரேசில், அப்படியே பார்த்திங்கன்னா வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ச அதாவது கயானா மற்றும் பல்வேறு நாடுகளில் கனமழை. இப்படி இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் வரக்கூடிய ஒன்பது பத்து தேதிகளில் இது அதாவது உருகுவே மற்றும் அதனை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு கனமழை பொழிவு கொடுக்கும்போது ஒன்பது பத்து தேதிகளில் இருந்தாலும் இது ஒரு பெரிய பாதிக்கும் மழை அல்ல உருகுவேக்கு. எல்லாமே வடக்கு மாகாணங்களுக்கு தான் அதிக வாய்ப்பு. பதினாறாம் தேதி வாக்கில் அது மீண்டும், அதாவது பராகுவே மற்றும் உருகுவே அதன் ஒட்டியுள்ள நாடுகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்க போகுது. நிகழ்வு மழைப்பொழிவு தென் அமெரிக்காவுக்கு இருந்துகிட்டே தாங்க இருக்கும். கோடை மழை, அடுத்து பருவமழை, அடுத்து ஆப்பிரிக்காவுக்கு போகும். ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் உகாண்டா உகாண்டாவை மையமாக வைத்து கனமழை கொடுக்கிறது. உகாண்டாவோட கம்பாலாவிற்கு இப்பொழுது மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கோம். இப்போ அதாவது இன்றைக்கு தேதி ஐந்தாம் தேதி அதிகாலையில் கம்பாலா மட்டுமல்ல, கா காங்கோ நாட்டிற்கும் அதே போல் ஜிம்பாபேக்கு, ஜாம்பியாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லாமே, ஜாம்பியாவுக்கு வடக்கே இருக்கக்கூடிய டான்சானியா, கென்யா, உகாண்டா, எத்தியோப்பியா மற்றும் சவுத் சூடான், கிழக்கு பகுதியில் மே மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அதே போல் காங்கோ நாடுகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கிறது. கோடை மழைப்பொழிவு தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். உகாண்டா மழைப்பொழிவு தினசரி உண்டு உகாண்டாவிற்கு. கண்டிப்பாக விக்டோரியா ஏரிக்குள்ளே தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இந்த மழை என்பது தொடர்ந்து இந்த உகாண்டாவை சுற்றியுள்ள நாடுகளுக்கு, ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக விக்டோரியா ஏரிக்குள்ளே தினம் மழை தாங்க. மழை மழை மழை, இடிமழை இடிமழை இடிமழை. அடுத்தபடியாக இந்தியாவுக்கு ஏற்கனவே சொல்லிட்டோம் தனியாக, இலங்கைக்கு தனியாக சொல்லிட்டோம். அப்புறம் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் கியூ குயின்லாந்து மாகாணத்திலேருந்து ஒரு நிகழ்வு அப்படியே விலகி அப்படியே நியூசிலாந்து நோக்கி போனது. நியூசிலாந்தும் கரை கடந்து நியூசிலாந்துக்கும் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு இப்பொழுது அதை விட்டும் விலகி போயிட்டுருக்கு. நியூசிலாந்துக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்துட்டு அதை விட்டும் விலகி போயிட்டுருக்கு. இப்போ ஆஸ்திரேலியாவிற்கு ஒரு பெரிய மழை இல்லைன்னா கூட வடக்கு பகுதிகளில், ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி, குயின்லாந்தோட வடக்கு பகுதி மற்றும் அதாவது நார்த்தன் டெரிட்டோரியில் வடக்கு பகுதி, இங்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்துட்ருக்கு. பெரிய பாதிக்கும் மழை இல்லை, அளவான மழை. அடுத்தபடியாக இந்தோனேஷியா, மலேசியாவில் இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் புருனைக்கு வெப்பசலன இடிமழை பொழிவு, காற்று சுழற்சி மழை விட்டு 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 இருந்து கொண்டு தான் இருக்குது. இப்போது சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பெரிதாக தொடர்ச்சியான மழை இல்லாவிட்டாலும் அவ்வப்பொழுது மழைப்பொழிவு கொடுக்கும். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமையில் கொஞ்சம் மழை தெரியுது, நல்ல ஒரு அழுத்தமான மழை. ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஒரு அழுத்தமான மழை, நீடித்து நின்று பெய்த மழை, ஆனால் பாதிப்பில்லாத மழை. தொடர்ந்து மழைப்பொழிவு சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, புருனே, பிலிப்பைன்ஸுக்கெல்லாம் மழை இருந்து கொண்டே தான் இருக்கும். அடுத்தபடியாக ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய நாடுகளுக்கு மேற்கத்திய இடையூறாக தற்பொழுது நிகழ்வு. ஐரோப்பிய நாடுகளுக்கு வந்து இத்தாலி வந்து, துருக்கி வந்து, ஈரான், ஈராக் வந்து, ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வந்து காஷ்மீருக்கு வரக்கூடிய நிகழ்வுகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்டு பணி செய்திருங்கள். நன்றி.